இந்த பணம் பார்த்தீங்கன்னா ஓட்டுக்கு கொடுத்த நோட்டு. நான் இல்லாத போது வீட்டில் வந்து பையனுக்கு விவரம் இல்லாத பையன் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால் நான் இது என்ன பண்ண தெரியாமல் நானும் யூஸ் பண்ண முடியாமல், ஏன்னா நான் வந்து பயன்படுத்துகிற ஆள் கிடையாது. போன வருஷமே உண்டியல் போட்டாலும் இந்த வருஷம் சாமிக்கு கடவுளுக்கு போட்டாலும் இது நம்மளுக்கு வந்து ஏற்றுக்காது. இல்லாதவங்களுக்கு கொடுத்தாலும் அது ஆகாது. ஒரு செடி கொடி வாங்கி வைக்கணுனாலுமே அந்த செடி கொடி கூட நம்மளுக்கு மன்னிக்காது. இந்த பணத்தை கூட நம்மளை வந்து வாழ வைக்கிறான்னு சொல்லி அதை நினைக்கும். அதனால் என்ன பண்ணலான்ட்டு இத்தனை நாள் யோசனை பண்ணிட்டு நைட்டு ஒரு யோசனை வந்துச்சு. இந்த பணத்தை கம்முன்னு இந்த டாய்லெட் பாத்ரூமெல்லாம் பார்த்தீங்கன்னா டப்பா இல்லாமல் மிட்டாய் டப்பா வச்சுட்டு அதை இதையும் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க அசிங்கம் பண்ணி. சரி, அது வாங்குறதுக்கு தான் யூஸ் ஆகுது, டாய்லெட்டுக்கு தான் யூஸ் ஆகுன்னு சொல்லி நான் எனக்கு ஒரு முடிவு வந்தது. அதுக்காக இந்த நான் வந்து வாங்குறதுக்காக போகிறேன். இப்போது கடைக்கு வந்தாச்சு.
ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மிட்டாய் டப்பாவில் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா டப்பாவெல்லாம் வந்து ரேட் பேசிகிட்டு இருக்கிறேன்.
சரி, அதை கூட கொடுத்துடலாம்.
ஏன்னா அந்த இரநூத்தம்பது ரூபாய்க்கு என்ன பர்ச்சேஸ் பண்ண முடியுமோ அதை வந்து கடைக்காரர்கிட்ட வந்து கேட்டு அதை பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
சரி, என்ன மெட்டல் மாட்டணுங்க அது?
இது சத்தியமங்கலத்தில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற ஒரு கடை தான். பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், கடைக்குள்ளே போய் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். கிட்டத்தட்ட இங்கே இருக்கிற நம்ம கிராமத்து பக்கத்தில் இருக்கிற பாத்ரூம்குள்ளே யூஸ் ஆகுன்னு சொல்லி பாருங்க.
பாருங்கள், எல்லாமே இந்த மிட்டாய் டப்பா தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இந்த பாத்ரூமில்.
இந்த பாத்ரூம்லலாம் பாருங்கள், இந்த டப்பா தான் வச்சுருக்குது.
பாருங்கள், எதுக்குமே வந்து இந்த ஃபேஷன் எதுவும் கிடையாது.
பாருங்கள், எல்லா இடத்துலையும் வந்து இந்த டப்பா தான் வச்சுருக்குது. இந்த மிட்டாய் டப்பா வச்சு தான் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே அருவருப்பான நிலையில தான் இருக்குது.
எல்லாம் பூசணம் பிடிச்சி அந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்காக நான் அந்த டப்பா நான் வாங்கி வந்துருக்கிறேன்.
சரி, இதுக்கு இந்த டாய்லெட்டுக்கு யூஸ் ஆகுமே அந்த காசு அப்படிங்கிறதுக்காக தான் இது வ வந்து நம்ம வாங்கி வைக்கலான்னு சொல்லி தான் வாங்கினேன். பாருங்கள், அந்த கதவெல்லாம் வந்து எல்லாம் உடஞ்சிருக்குது. ஏதாவது அடுத்த டைம் வச்சா கொடுத்தாங்கன்னா அந்த கதவையும் மாற்றி விட்டுறேன். புதுசாக வாங்கி வச்சாச்சு. இனி மக்கள் பார்த்து பயன்படுத்தினா சரி. அனைவரும் பார்த்துருப்பீங்க. அந்த இரநூத்தம்பது ரூபாங்கிறது எனக்கு இருந்தால் கூட செலவு பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஆனால் வந்து சும்மா கொடுக்குற பணம் வந்து நம்மளுக்கு எப்பவும் வேண்டாம். போன வருஷம் கொடுத்த பணத்தையே நான் உண்டியில் தான் போட்டேன். ஆனால் உண்டியில் போட்டாலும் அதை கடவுளை வந்து ஏற்றுக்காது. வேற ஒருத்தருக்கு வந்து சாப்பாடு வாங்கி தந்தாலும் வந்து அது சரியானதாக இருக்காது. எல்லாம் யோசனை பண்ணி பார்த்துட்டு தான் இத்தனை நாள் அந்த பணத்தை வச்சுட்டு நான் என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிட்டு தான் இந்த ஒரு முடிவு பண்ணேன். இது வந்து டாய்லெட்டுக்கு போட்டு, ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த மிட்டாய் டப்பாவில் வச்சு ரொம்ப அசிங்கமாக கசகசன்னு இருக்குது. இனி அடுத்த வருஷம் வந்து சேர்த்தி கொடுத்தா கூட அந்த டோரெல்லாம் கூட ரெடி பண்ணிடலாம், அதுக்கு யூஸ் ஆகுது. பொதுமக்கள் வந்து தயவுசெய்து புரிஞ்சுக்காங்க. எனக்கு வந்து இந்த மர செடி கொடியெல்லாம் வந்து வச்சு வளர்த்தி இந்த சுற்றுச்சூழலெல்லாம் வந்து பாதுகாக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் வந்து இன்றைக்கி எல்லா பக்கம் மரங்கள் வந்து செடிகள் வைக்கிறாங்க. ஆனால் வளர்றதை வந்து யாரும் காமிக்கிறதில்ல.
நாம் அதை ஏன்னா கூண்டு வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து ஆடு மாடு திங்காமல் குறிப்பிட்ட லெவல் வளர்கிற வரைக்கும் நம்ம வந்து பாதுகாப்போம். அது பாதுகாப்பு பண்ணுறதுக்கு இரும்பு கூண்டுகள் ரெடி பண்ணுறதுக்கு செலவாகும். அதே மாதிரி தண்ணி வந்து அதுக்கு வந்து செலவுகளாகு, பராமரிப்பு செலவாகிறதுனால இது வந்து என்னால் எடுத்துக்க முடியல. ஏன்னா நம்மளுடைய அன்றாட வேலை செஞ்சு நம்ம வருமானம் செஞ்சு நம்ம பிழைக்க வேண்டியது இருக்குது. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அந்த யூடியூப்பில் வந்து இந்த குறிப்பிட்ட நாளைக்கு முன்னாடி தான் என் நண்பர்கள் சொன்னாங்க, இதில் வந்து வியூஸ் வந்து அதிகமாக போனால், வாட்ச் ஹவர்ஸ்லாம் அதிகமாக போனால் உங்களுக்கு அமௌண்ட் வரும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து நோட் பண்ணேன். அதனுடைய கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சி பர்சன்டேஜ் தாண்டி இருக்கிற பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைச்சிங்கன்னா இதில் எனக்கு ஒரு அமௌண்ட் வரும்போது நான் அந்த செடி கொடிகளெல்லாம் வளர்த்தி வச்சு அங்கங்கே ஒவ்வொரு பஞ்சாயத்தாக, இப்போ நான் சுற்றி இருக்கிற பஞ்சாயத்தெல்லாம் வச்சு மூணு மாதத்துக்கு ஒருக்கா நான் வீடியோவில் போடுவேன். தண்ணி ஊற்றுறது, அந்த செடி வளர்கிறதெல்லாம் வந்து போடுவேன். நீங்கள் வந்து அங்கிருந்தே பார்க்கலாம். இதோட உங்களுடைய பங்களிப்பு வந்து முக்கியமாக இருக்குது. என்ன காரணம்னா நீங்கள் பார்த்தா மட்டும்தான் எனக்கு இது அமௌண்ட் வரும். இதுலேருந்து இது வந்து இது கொஞ்ச நாளாக தெரிஞ்ச காட்டிக்கு தான் நான் இதை சொல்கிறேன். இது வரும்போது உங்களுடைய பங்களிப்பு இருக்கிறத நினச்சி நீங்களும் பெருமைப்படலாம். எத்தனையோ விஷயங்கள் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம நல்ல நிகழ்ச்சிகள் மக்களுக்காக ஆரம்பித்தது சேனல் வந்து இது. ஆனால் இன்றைக்கி வந்து இந்த சுற்றுச்சூழல் பாதுகாக்கிறதுக்கு, இந்த வெப்பத்தை தடுக்கிறதுக்கு மரங்களோட அவசியம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதில் எங்கெங்கே வைக்கணும் வச்சு இதில் வர்ற அமௌண்ட்டை வந்து இது செலவழித்து சுற்றி எல்லா பக்கம் வைக்கலான்னு என்னுடைய எண்ணம். என்னுடைய உங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக அவசியம். மறக்காமல் அத்தனை பேர்த்துக்கு இந்த நிகழ்ச்சி வந்து அனுப்புங்கன்னு சொல்லி தயவு கூர்ந்து கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இது என்னுடைய சுயநலத்துக்காக இல்லை, நம்மளுடைய சுற்றுச்சூழல் சுயநலத்துக்காக நான் கேட்டுக்கிறேன். நம்முடைய வருங்கால சந்ததியினர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த எண்ணத்தோட கேட்டுக்கிறேன். நன்றி உறவுகளே, அடுத்த தொகுப்பில் சந்திக்கலாம்.